அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் ஏப்ரல் இருபது முதல் மே இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மகர லக்னம் அண்ட் மகர ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மகர லக்னம் அண்ட் மகர ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது முயற்சி வழி எதிர்பாரா வெற்றி அண்டு புகழ் வரும் காலம். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன். முயற்சி வழி எதிர்பாரா வெற்றி அண்டு புகழ் வரும் காலம். இப்போ இந்த தலைப்புலேருந்தே புரிஞ்சிருக்கலாம், வெற்றியும் புகழும் கண்டிப்பாக கிடைக்கும் அந்த யோகமான காலம். ஆனால் நீங்கள் ஏழரையின் பிடியில் இருப்பதால் சோம்பேறித்தனமாக, அதுவும் பாதச்சனியில் இருப்பதால் கண்ட ஏதாவது கண்டங்கள் மாதிரி பிரச்சனைகள் மாதிரி வந்துட போதுன்னெலாம் பயந்துக்கிட்டு குழம்பிக்கிட்டு ஆஃப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. என்னதான் சனி பகவான் ஆட்சியாக இருந்தாலும் அது இரண்டாம் இடம். இரண்டாம் இடம்ங்கிறது இரண்டு ஏழுங்கிறது மாரக மாரகஸ்தானங்கள் அப்படிம்பாங்க. மாரகத்திற்கு ஒப்பான கண்டங்கள். திடீர்னு அது முடிஞ்சு போயிடுமோ, அதோட சரியோ, அதுக்கப்புறம் அவ்வளோதானா அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு பயம் குழப்பம் வருங்கிறதால தான் நான் அறிவுறுத்தல் என்ன சொல்லியிருக்கேன், கடவுள் மேலே பாரத்தை போட்டு நீங்கள் முயற்சியை பண்ணணும். முயற்சி வழி தான் எதிர்பாரா வெற்றி அண்டு புகழ் வரும் காலம்ன்றிருக்கேன். முயற்சியை பண்ணிடுங்க. Astro Mind therapy அன்புள்ளங்கள் அதை பயப்பட மாட்டீங்க. ஜெப தியானம் பண்ணுறப்ப மனசு சமநிலையில் இருக்கும். இது மாதிரி ஒரு சூழல் ஒரு சோதனை வருது அப்படின்னா நம்ம சாதனையாளனாக மாறுறதுக்கு தான். நம்ம பாட்டு முயற்சி பண்ணி நம்மளால் முடிஞ்சதை செஞ்சிருவோம். அவன் மேலே பாரத்தை போட்டு அவன் முடிஞ்சதை செஞ்சிருவோன்னு செய்கிறப்பயே சூப்பராக இருக்கும். வெற்றி அண்டு புகழ் வரும் காலம் டென்ல. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு மிகவும் யோகாதிபதியான சுக்கிரன் உச்ச வீட்டில் இருக்கார், மூணாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில். அதனால் நீங்கள் வாடு முயற்சி பண்ண வேண்டியது தான். ஒரு அஞ்சு நாள் தான் அங்கே இருப்பார். இருந்தாலும் அவர் நாலாம் இடம் போகிறப்ப சூப்பர் தான். ஐந்தாம் இடத்ததிபதி நாலாம் இடத்துல இருக்கிறப்ப நீங்கள் முயற்சி பண்ணி உங்கள் வித்தை திறமையை காட்டுறப்பயே தானாக அதிர்ஷ்டம் இருக்கும். பெரிய அளவு அந்தஸ்து மரியாதை உயரும். ஒரு நேம் ஃபேமோடையே பெரிய விஷயங்கள், வெற்றிகள், லாபங்கள் கிடைக்கிற மாதிரி ஆகிடும். ஏன்னா சுக்கிரன் அப்படி உச்சமாக இருக்கிறார். ஐந்தாம் இடத்ததிபதி as well as ஒன்பதாம் இடத்ததிபதியும் நீச்ச வீட்டில் இருந்தாலும் அவர் வக்ரம் பெற்று போயிருக்கிறதால அவரும் உச்ச பலனை கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கார். ஸோ அதனால தான் பயந்துட்டு விட்டுறக்கூடாது. ஆறு ஒன்பது கூடைய பயத்தில் குழப்பத்தில் ஏதாவது விட்டுறக்கூடாது. ஏன்னா நீச்ச வீட்டில் இருக்கிறப்ப சற்று குழப்பம் தடுமாற்றம் வரும். உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துலையும் இந்த கேது இருக்கிறது குழப்பத்தை ஏற்படுத்தும். எதுக்குடா ரிஸ்க்கு, தேவையில்லாமல் சிக்கலாயிட போகுது, பேர் கட்டுற போது, விரயமாயிட போகுது, நிம்மதி சந்தோஷம் போயிட போகுது அப்படின்லாம் சொல்லிட்டு ஒரு பயம் வரும். முயற்சி செய்யவே யோசிப்பீங்க. அதை பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக தான். நீங்கள் செஞ்சீங்கன்னா தப்பு வருங்க. அவரோட இணைந்து கொண்டு அந்த ப்ரீவியஸ் வீடியோஸ்லலாம் கூட சொல்லியிருப்பேன். அந்த ரமண மகரிஷி என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஒரு கையால் அவனை பிடிச்சிக்கணும் கடவுளை, இன்னொரு கையால் இந்த உலகியல் வாழ்க்கையில் தேவையான விஷயங்களை பண்ணணும்பார். அது மாதிரி நீங்கள் பண்ணுறப்ப கண்டிப்பாக வெற்றியும் புகழும் வரும். ஏன்னா ஐந்து ஒன்பதுக்குரியவர்கள் வலுக்கிறார்கள், சூப்பராக இருக்குது. அண்டு மூணாம் இடத்துல அந்த ராகு இருக்கிறதும் உங்கள் முயற்சிகள் வழியாக அதிரடி வெற்றிகள் மற்றவங்க பார்த்து வியக்கக்கூடிய தன்மையில் நடக்கும். இருந்தாலும் ஏழரையின் பிடியில் இருப்பதால் அண்டு இரண்டாம் இடத்தில் செவ்வாயும் சேர்ந்திருக்கு. உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு பாதகாதிபதியானவன் ரெண்டில் இருக்கிறப்ப பேச்சில் கவனம் தேவை. அறியாமை சில டைம் வெளிப்படும், இல்லாட்டி ஆத்திரம் வெளிப்படும், வேகம் கோபம் வெளிப்படும், பேராசை வெளிப்படும். அதன் மூலம் பெரிய அளவுக்கு பாதகங்களை பிரச்சனைகளை வரவழைச்சிக்கிற மாதிரி வந்துடும். ஆனால் பேச்சில் கவனம் தேவை. இந்த செவ்வாய் பார்த்திங்கன்னா ஒரு நாலு நாள் தாங்க, இருபத்தி நாலு நாலு அற்று மூணாம் இடத்துக்கு போயிடுறார். அதனால் பிரச்சனை இல்லை. பாவிகள் மூணாம் இடத்துல இருக்கிறப்ப நல்லது தான். இருந்தாலும் அவன் பதினோராம் இடத்ததிபதியாக வர்றதால பேராசையோடு செயல்பட்டீங்கன்னா பெரு நஷ்டம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு உங்களுக்கு. தைரியமாக நீங்கள் பாட்டு முயற்சி பண்ணி நீங்கள் பாட்டு வேலையை பாருங்கள். அப்போ தான் அது எதிர்பாரா வெற்றி என்று புகழ் வரும்ன்ட்டு. ரொம்ப திட்டமிட்டு அடித்து தூக்கணும்னு ரொம்ப ஆவேசமாக பேராசையோடு நீங்கள் செயல்பட்டீங்கன்னா தான் பிரச்சனை. அப்போ தான் இந்த இரண்டில் உள்ள சனி பகவான் கண்டங்களை பிரச்சனைகளை கொடுத்துருவார். ரொம்ப ஆவுன்னு பண்ணுறப்ப சிக்கல் வரும், மனசில் வச்சுக்கணும். அண்டு எட்டாம் இடத்ததிபதியான சூரியனும் நாலாம் இடத்துல உச்சமாகிறார். ஸோ அதனால் கொஞ்சம் எதிர்பாராத விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது நீங்கள் முக்கியமான அந்த மகர லக்னம் அண்டு மகர ராசி என்புங்கள் அன்புள்ளங்கள் குடும்பத்தை விட்டு வெளி தேசம் வெளி நாடுகளுக்கு போகலாம், இல்லை வெளி மாநிலங்களுக்கு, அட்லீஸ்ட் அதர் டிஸ்ட்ரிக்டாவது ஈஸியாக கிட்டக்க இல்லாமல் தூரக்கு போனீங்கன்னா பெரிய அளவுக்கு நன்மைகள் லாபம் உங்களுக்கு வரும். ஏன்னா அந்த குரு பகவானும் பார்த்தீங்கன்னா மூணு பன்னெண்டு கூடையவனாக வர்றவன் ஒன்று அஞ்சு வரைக்கும் தான் நாலாம் இடத்துல அர்த்தாஷ்டம குருவாக இருந்து உங்களை வித்தை திறமையை காட்ட முடியாதபடி பிரச்சனைகளை குழப்பத்தை கொடுத்துட்ருப்பான், சிக்கல்களை கொடுத்துட்ருப்பான். அடுத்து ஐந்தாம் இடம் போகிறப்ப சூப்பராக இருக்கும். ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று குரு பகவான் அங்கே போகிறப்ப முயற்சிகளில் வழி அப்படி ஒரு அதிர்ஷ்டம், அப்படி ஒரு திருப்தி வரும். அவனே பன்னிரெண்டாம் இடத்ததிபதியாகும் அந்த குரு பகவானே போகிறதால, அவன் யோக ஸ்தானத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் உட்கார்றதால நீங்கள் தூர தேசம், வெளிநாடு, வெளி மாநிலம், அட்லீஸ்ட் வெளி அதர் டிஸ்ட்ரிக்டாவது வெளி மாவட்டமாவது போய்க்கணும். குடும்பத்தை சொந்த பந்தங்களை விட்டு தனித்து இருக்கணும். அப்போ தான் பெரிய ஆளாகலாம். பொதுவாகவே மகர லக்னம் மகர ராசி அன்புள்ளங்கள் அதை மற்றவங்களுடைய கேரில் இந்த குடும்ப ஆட்களுடைய இந்த அரவணைப்பில் இருக்கக்கூடாது. சோம்பேறியாக வீணாக போயிடுவீங்க. சொந்த பந்தங்கள் மத்தியில் இருக்கக்கூடாது, தூரக்கு போயிடணும். அப்பா அம்மாவெல்லாம் விட்டு பிரிஞ்சு பழகிக்கணும், பேசிக்கலாம், பட் தூரக்க இருக்கணும். ஈஸியாக ஆக்சஸ் பண்ண முடியாத ஒரு ஸ்டேஜில் இருந்துட்டீங்கன்னா தான் நீங்கள் பெரிய ஆள் ஆவீங்கன்னெலாம் நான் சொல்லியிருப்பேன். இந்த ஆல் டைம் வீடியோஸ் மகரத்துக்கு போட்டிருக்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இப்போ பன்னிரெண்டாம் இடத்ததிபதியாக வந்து யோகத்தில் ஐந்தாம் இடத்துல உட்கார்றப்ப சூப்பராக இருக்கும். அதர் வெளி மாநிலம், வெளி மாவட்டம், வெளிநாடு இப்படிலாம் போனீங்கன்னா பிரம்மாண்ட வெற்றி வரும். ஏன்னா ஐந்து ஒன்பது கூடையவர்கள் வலுக்கிறார்கள். எதுவாக இருந்தாலும் ஈஸியாக செலக்ட் ஆகும். விசா கிடக்கிறதா இருக்கட்டும், இந்த என்னென்ன அதுக்கு ப்ரொசீஜர் இருக்கோ அந்த கிளியரன்ஸு எல்லாமே ஈஸியாக பக்கமாக முடிஞ்சிட்ருக்கும். எந்த ஒரு தடையும் பிரச்சனையும் இருக்காது. இந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் நாலாம் இடம் போய் பத்தாம் இடத்தை பார்ப்பார். அதனால் அந்தஸ்து, மரியாதை, வித்தை, திறமை வழியாக உங்களுக்கு உயரும். பெரிய அளவுக்கு புதிய தொழில் தொடங்குவது, வேறு ஒரு இடத்துல போயிட்டு பார்ட்னர்ஸோடு சேர்ந்து வேலை பார்க்குறது, இதெல்லாம் பக்காவாக இருக்கும். ஏன்னா ஒன்பதாம் இடத்ததிபதியும் கிட்டத்தட்ட உச்ச பலனை கொடுக்கறதால உண்மையிலேயே யோக காலம் உங்களுக்கு. அண்டு இரண்டாம் இடத்துல இருக்கிற சனி பகவானை தான் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும்ன்ட்டு. ஒன்பதில் உள்ள இந்த கேதுவும் குழப்பத்தை ஏற்படுத்துவார்னு சொன்னேன், அதில் கவனமாக இருங்க. மற்றவங்களுக்கு ஏன்னா எட்டாம் இடத்ததிபதி நாலில் வந்து உச்சமாகிறதால உங்கள் வித்தை திறமையால் மட்டும் அந்த பலன் கிடச்சிச்சின்னு நினச்சிக்க வேண்டாம். மற்றவங்களுடைய ஒத்துழைப்பு, ஆதரவு, அவங்க ஒன்றுமே செய்யலையே அப்படிங்காதீங்க. வந்து நின்றுருக்காங்கல்ல, உங்களுக்கு பேக்ரவுண்டில் நின்றுருக்காங்கல்ல, அப்போ சரியாக கொஞ்சம் முறையாக அந்த ரிலேஷன்ஷிப் கெடாதபடி அவங்களுக்கு திருப்தி ஏற்படுற மாதிரி பங்கு கொடுத்துடணும்.
பொருள் தேவைப்படுறவர்களுக்கு பொருள், அதிகாரம் தேவைப்படுற அளவுக்கு அதிகாரத்தை பகிர்ந்து கொடுக்கணும். எல்லாத்தையுமே வேலையை மட்டும் பகிர்ந்து கொடுத்துட்டு மற்றதெல்லாம் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா வம்பு. பெரிய வேலையும் கொடுக்கல சார்னாலும் உங்களை நம்பி தானே வந்திருக்காங்க. ஸோ அப்போ அப்போ தான் நல்லது. இல்லாட்டி எட்டாம் இடத்ததிபதியாக சூரியன் வந்து அவன் உச்சமாக இருக்கிறப்ப இவன் என்ன பண்ண போகிறான், இவன் சாதாரண இதுதானேன்னு நினைப்பீங்க. அவன் பெரிய பெரிய ஆட்கள் சப்போர்ட்டோடு சிக்கல் குழப்பத்தை ஏற்படுத்துறதுங்கிற மாதிரிலாம் வந்துடும். அதனால் கொஞ்சம் எல்லாத்தையும் முறையாக பங்கு கொடுத்துக்கிறது. ஏன்னா எட்டாம் இடத்ததிபதி உச்சமாகிறப்ப எதிர்பாராத விஷயங்கள் இருக்கும். எல்லாருடைய ஆதரவு இருந்தால் தான் சமாளிச்சிக்க முடியும். நான் தான் அப்படின்னு ஈகோவாக செயல்பட்டீங்க பேசுனீங்கன்னாக்கா வம்பு. ஏன்னா நீங்கள் ஏழரையின் பிடியில் இருக்கிறீர்கள் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்போ தான் நீங்கள் நிதானமாக பேசுவீங்க. அண்டு ஆன்ம சாதனையும் விடாமல் பண்ணணும். என்னதான் யோகங்கள் வெற்றி அண்டு புகழ் எதிர்பாராமல் கிடைக்கும்னா கூட ஆன்ம சாதனை பண்ணுறப்ப தான் அபரிமிதமாக கிடைக்கும். அதிர்ஷ்டம் வேணும், எதிர்பாராத நன்மைகள் நடக்கணும்னாலே அவன் அருள் வேண்டும். அதுக்கு இந்த ஒன்பதில் இருக்கக்கூடிய கேது கண்டிப்பாக அந்த ஞானத்தை கொடுப்பார். எப்போ நீங்கள் இந்த ஆன்ம சாதனை என்கின்ற அந்த முயற்சியை தொடர்ச்சியாக பண்ணுறப்ப தான். அப்போ தான் ஆச்சரியத்தை நீங்கள் பார்க்க முடியும். அபரிமிதமான வெற்றி லாபத்தை நீங்கள் குவிக்கலாம். பேச்சை கவனித்து ம அந்த என்ன பேசுகிறோம் யார்கிட்ட பேசுகிறோன்னு பண்ணிக்கணும். ஆன்ம சாதனை பண்ணிக்கணும். ஆச்சரியமான நன்மைகளை நீங்கள் சந்திக்க முடியும். நன்றி அன்புள்ளங்களை. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.